ஒரு சின்ன டேங்க் நம்ம வீட்டில் மொட்டை மாடியிலே கூட வளர்க்கலாம். ஒரு சின்ன கோனிக்கல் ஃப்ளாஸ்க் வளர்க்கலாம், ஒரு டியூப்லோட வளர்க்கலாம். ஸோ இப்படி இருக்குது. இப்போ தண்ணீர் வந்து இந்த பாசி வளர்க்குறதுக்கு, நீர்க்கீரை வளர்க்குறது வந்து இப்போ போர்வெல்ல தண்ணி எடுத்தீங்கன்னா அந்த தண்ணியை ரெகுலராக பயன்படுத்த வேணும். இடையில மாற்றி மாற்றி தண்ணி பயன்படுத்தக்கூடாது. சில பேர் கடல் பாசி தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. இந்த ஸ்பைனா வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவோ ஒரு கலரிங்கோ ஒரு கெமிக்கலோ சேர்க்கறது கிடையாது. இது லைஃப் டைம் வந்து 5 years அப்படி இருக்கும். இப்போ நீங்கள் 1 கிலோ எடுத்து காய வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100 கிராம் தான் உங்களுக்கு ஈரப்பாசு, காஞ்சி போன பாசி கிடைக்கும். நீர்க்கீரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங்ன்றது உங்களுக்கு ரெகுலர் மார்க்கெட்டிங் கிடையாது. அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னை சிறுசேரிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற நத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இருக்கிறோம். இங்கே வந்து ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழகம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒருங்கிணைந்த பண்ணையை தான் இன்னைக்கு நம்ம பார்வையிட வந்திருக்கோம். இந்த பண்ணையில் பல்வேறு விஷயங்களை வந்து ஒருங்கிணைந்த முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக மேஜராக பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா spirulina, அதாவது சுருள் பாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உணவு தான் இங்கே வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உற்பத்தி வந்து எப்படியெல்லாம் நடக்குது, இதுக்கான மார்க்கெட்டிங் வாய்ப்புகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் பற்றி தான் A to Z இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ரத்னராஜ சிங்கம். இது இலவா வந்து இது வந்து தண்ணியில் வளரக்கூடிய சுருள் பாசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஆங்கிலத்தில் வந்து spirulina அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல தமிழ் வந்து நீர்க்கீரை அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். இதுதான் அதனுடைய வந்து ஸ்பைனான்றா என்னன்னு சொல்லி, இன்னொன்று ப்ளூ கிரீன் ஆல்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சையும் நீலமும் கலந்துருக்கிற ப்ளூ கிரீன் ஆல்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதனுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா அந்த இடத்துல இருந்துச்சு. அங்கே ஒரு பெரிய ஒரு உணவு பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு 1965ஆம் ஆண்டில் ஒரு பெரிய உணவு பஞ்சம் ஏற்பட்ட பொழுது பல பேர் வந்து உணவு இல்லாமல் இருந்த காலங்களில் அந்த சாட் லேக் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற மக்கள் மட்டும் அந்த ஏரியில் வளர்ந்த அந்த பாசியை எடுத்து அவங்க சாப்பிட்ருக்காங்க. பட் அவங்களுக்கு இது என்ன பாசி எப்படின்னு ஒன்றும் தெரியாது. பசியை போக்குறக்க அது சாப்பிட்ட பாசி அது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஞ்ஞானிகள் வந்து ஆய்வாளர் வந்து இதை பார்க்கும் பொழுது தான் இது என்ன இந்த ஏரி இருக்கிற மக்கள் மட்டும் நல்லா இருக்காங்க என்று ஆராய்ஞ்சு பார்த்து அந்த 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 பாசியை செக் பண்ணும் பொழுது தான் இது வந்து ஒரு அதிகமான வேர்ல்டுலேயே நம்பர் 1 புரோட்டீன் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றத spirulina என்ற பேர் கூட அதுக்கப்புறம் தான் வச்சாங்க. அவங்க முதல்ல ஸ்பைனா தெரியாது. அந்த ஒரு சயின்டிஸ்ட் வந்து அந்த கல்ச்சர் எடுத்து அந்த மூலக்கூறு எடுத்து மைக்ரோஸ்கோப் செக் பண்ணும்பொழுது ஸ்பைரல் ஷேப்பில் இருக்கும். அப்போ அந்த ஸ்பைரல் ஷேப்பில் இருந்தால் அதுக்கு spirulina பேர் வச்சாங்க. ஸோ இது நார்மலாக இப்படி டேங்க் இருக்கும். ஒரு சின்ன டேங்க் நம்ம வீட்டில் மொட்டை மாடியிலே கூட வளர்க்கலாம். ஒரு சின்ன கோனிக்கல் ஃப்ளாஸ்க் வளர்க்கலாம், ஒரு டியூப்லோட வளர்க்கலாம். ஸோ இப்படி இருக்குது.
இதை வந்து வளர்க்குற பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தண்ணி தான் முக்கியமானது, வெயில் முக்கியமானது. இயற்கைன்றது நம்ம பஞ்சபூதங்கள் அடங்கிய அந்த இயற்கை தான். அது மாதிரி செயற்கைன்றது இந்த டேங்கு, அதுக்கான போடக்கூடிய ஊட்டப் பொருட்கள், இதெல்லாம் செயற்கையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு என்ன அளவில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம டேங்கை போட்டுக்கொள்ளலாம். இப்போ டேங்குன்றதை வந்து தார்பாய் ஷீட்லேயும் போடலாம், சிமெண்ட் டேங்லையும் கட்டிக்கலாம், எஸ்எஸ்எல்லையும் போடலாம். உங்களுக்கு என்ன மெட்டீரியல் விருப்பமோ நீங்கள் அந்த மெட்டீரியல் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் என்னன்னு சொன்னால் ஒரு ப்ரொடக்ஷன் வந்து எப்படி கிடைக்கும்னு சொன்னால் ஒரு தொட்டியில் வந்து ஒரு சதுரடியில் வந்து 10 கிராம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது எப்படி ஆரம்பிக்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தேவையான அளவு தொட்டி, அந்த தொட்டி நம்ம சைஸில் மாற்றிக்கொள்ளலாம், என்ன சைஸ் மாற்றிக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி, அதாவது குடிக்கக்கூடிய அந்த தரப்பில் கூட தண்ணி வேணும். அப்போ அந்த தண்ணியும் வந்து தொட்டி அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி மாறும். அதுக்கப்புறம் ஒரு 6-7 வகையான ஊட்டப் பொருட்கள் இருக்குது. அந்த ஊட்டப்பொருட்கள் வந்து நம்ம சமைக்கக்கூடிய அப்ப சோடா இருக்குது, நம்ம சமையலில் பயன்படுத்துகிற உப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய 7 வகையான பொருட்கள் நம்ம அதில் வந்து போடுவோம். போட்டதுக்கு பிற்பாடு தாய்ப்பாசி போடுவோம். இந்த தாய்ப்பாசி என்றதை வந்து நம்ம வளர்த்து தனியாக அதுக்குண்டு வளர்த்து வச்சுருப்போம். அந்த தாய்ப்பாசியை வந்து 1 லிட்டருக்கு வந்து 1 கிராம் என்ற அளவு அதுக்கு போட்டுருவோம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டே இருக்கணும். டேங்கை நல்லா வந்து கலக்கிட்டு இருக்கணும். நிறைய வெயில் வரணும், நல்ல வெயில் படணும். வெயில் பட்டு கலக்கிட்டு இருந்தோம்னா 7லேருந்து 10 நாளைக்குள்ளே அது வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடும். அந்த பாசி வந்து நல்லா வளர்ந்து வளர்ந்து வந்து முதிர்ச்சி அடைஞ்ச உடனே நம்ம அறுவடை ஆரம்பிப்போம்.
ஒரு தொட்டி அமைக்கிறதுக்கு அந்த தொட்டி வந்து எந்த அளவில் இருக்கணும், அதில் தண்ணி எவ்வளோ அளவு இருக்கணும், அதுக்கு ரேஷியோ இருக்கா சார்?
இப்போ ஒருவர் வந்து தொட்டி அமைக்க போறாரு அப்படிங்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு சொன்னால், முதலாவது நாங்கள் சொல்லக்கூடியது வந்து சூரிய வெளிச்சம் முழுமையாக படக்கூடிய இடமா இருக்க வேணும் ஒன்று. அப்புறம் தூசுக்கள் வராத இடமா இருக்க வேணும். ஃபேக்ட்ரி தொழிற்சாலை வந்து இல்லாத இடமா இருக்க வேணும். வயலுக்கு நடுவில் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷனில் வந்து சொல்லுவோம். இரண்டாவது தண்ணீர். இப்போ தண்ணீர் வந்து இந்த பாசி வளர்க்குறதுக்கு, நீர்க்கீரை வளர்க்குறது வந்து இப்போ போர்வெல்ல தண்ணி எடுத்தீங்கன்னா அந்த தண்ணியை ரெகுலராக பயன்படுத்த வேணும். இடையில மாற்றி மாற்றி தண்ணி பயன்படுத்தக்கூடாது. இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து அவர்களுக்கு தேவையான அந்த தொட்டி அமைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் முக்கியமாக இருக்கணும், தண்ணி முக்கியமாக இருக்கணும், ஊட்டப்பொருள் முக்கியமாக இருக்கணும், தாய்ப்பாசி முக்கியமாக இருக்கணும், பணியாளர்கள் அந்த பராமரிக்கிறது வந்து. இப்போ நம்ம ஒரு தடவை எல்லாத்தையும் விட்டு ஆரம்பிச்சோம்னு சொன்னால் நம்மளுக்கு 7லேருந்து 10 நாளைக்குள்ள நம்மளுக்கு அறுவடை தொடங்கிடும்.
Sir okay. இப்போ நீங்கள் வந்து தொழிற்சாலை பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க, அது புரிஞ்சுக்க முடியுது. பக்கத்தில் வயல்லாம் இருக்கக்கூடாது நீங்களே, என்ன காரணம் சார்?
ரைட். இந்த வயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதிகமாக பூச்சி மருந்துகளை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த பூச்சி மருந்து பயன்படுத்தப்படும் பொழுது அது காற்றில் அந்த பூச்சி மருந்து இங்கேயும் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால அது வந்து உடலுக்கு கேடாக போயிடும் காரணம் சொல்லுவோம்.
ஆர்கானிக் ஃபார்முக்குள்ளே அதை பண்ணலாம்.
ஆர்கானிக் பண்ணும்போது நீங்கள் பூச்சி மருந்து பண்ணீங்கன்னா அது நீங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து செயற்கை முறையில் பயன்படுத்தக்கூடியது எங்களுக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. அது மாதிரி தொழிற்சாலை வந்து கழிவு புகைகள் வரும், தூசுக்கள் வரும், இதெல்லாம் தவிர்க்கப்படுறதுக்காக நம்ம அதை செலக்ட் பண்ணணும். பட் ஒரு டேங்கை நீங்கள் ஆரம்பிக்கணும்னா அதில் நீள அகலங்கள் ஒரு கணக்கு அல்ல. அது உங்களுக்கு வந்து இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 50 கிலோ காய்ந்து போன பாசி நீர்க்கீரை உங்களுக்கு வர வேணும் அப்படின்னு தீர்மானிச்சிங்கன்னு சொன்னால் அந்த தொட்டியினுடைய நீளம் வந்து 50 அடி நீளம் இருக்கணும், அகலம் வந்து 20 அடி இருக்கணும். அப்போ 50 கிலோ 1000 சதுர அடி நம்ம போட்டுருவோம். 1000 சதுர அடியில் இந்த தொட்டி எப்படி அமைக்கணும்ன்றது இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மலிவாக அமைக்கணும்னா தார்பாய் ஷீட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் பெர்மனண்டாக நிரந்தரமாக இருக்கும்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி சிமெண்ட் டேங்க் கூட கட்டிக்கலாம். அந்த தொட்டியை நீங்கள் கட்டி ஒரு 5 நாளைக்கு அது பூரா வெறும் தண்ணியை விட்டு அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போகிறதுக்கு விட்டுறணும். இப்போ 5வது நாள் அதில் 3ஆம் நாளைக்கு பிறகு நல்லா தொட்டியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட போர்வெல் தண்ணியோ இல்லை கிணறு தண்ணியோ அதுக்குள்ளே விடணும். விட்டு இப்போ நான் சொன்ன அளவில் 50க்கு 20 நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 லிட்டர் தண்ணி உள்ளே வரும். அந்த 24 லிட்டர் தண்ணியை நீங்கள் முதல்ல விட்டுட்டு அந்த தண்ணியில் வந்து கார அமிலத்தன்மையை நாங்கள் பார்க்கணும். எவ்வளோ தூரம் கார அமிலத்தன்மை பிஹெச்னு சொல்லுவாங்க. அந்த கார அமிலத்தன்மை நீங்களும் பார்க்கலாம். இல்லாட்டி அந்த நீங்கள் பயன்படுத்தும் தண்ணியை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து அதை செய்யலாம். அப்போ அந்த சொல்லக்கூடிய வந்து 6.5 8.5 அந்த கார அமிலத்தன்மை இருக்குமா இருந்தால் நம்ம நீர்க்கீரை வளர்க்குற உகந்த தண்ணீர்னு நம்ம வந்து அடையாளம் காணலாம். அப்போ ஒரு டேங்க் வந்து 50க்கு 20 நீளம் இருந்தால் தொட்டிக்குள்ளே 20 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தான் தண்ணி ஃபில்லப் பண்ணணும், ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணக்கூடாது. அப்போ 20 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணியை ஃபில்லப் பண்ணிட்டு விட்டுட்டு அதுக்கு தேவையான ஊட்டப்பொருட்களை போடணும்.
ஃபுல்லாக ஃபில் பண்ணால் என்ன சார் ஆகும்?
அப்போ அரைவாசி ஏன் நாங்கள் ஃபில்லப் பண்ணோம், இதை வந்து கலக்கிற முறை இருக்குது. அப்போ கலக்கும் பொழுது தண்ணி வெளியில் போயிடக்கூடாது. அதே மாதிரி சூரிய வெளிச்சம் உள்ளே போகக்கூடிய சக்தி நம்ம இருக்கணும். அப்போ நீங்கள் இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் இருக்கும், ஒரு அடி இல்லை ரெண்டு அடி இருக்கும். அப்போ 2 அடிக்குள்ளே சூரியன் உள்ளே போகிறது வந்து கஷ்டம். அதனால தண்ணியை வந்து குறைச்சி வச்சுருப்போம். மற்றது மழை காலம் பெய்தா தண்ணி ஓவர்ஃப்ளோ பண்ண இருக்கிற அந்த அந்த உயரம் என்று அதுக்காக தான் வச்சிருப்போம். மழை காலம் வந்தால் தண்ணி நிறைய இருக்கும், கலக்கும் போது வெளியே போகக்கூடாது. இப்படிப்பட்ட காரணங்களாம் நம்ம அதை வச்சிருப்போம். அது
சார் இப்போ தொட்டி கட்டியாச்சு, தண்ணி நிரப்பியாச்சு. அடுத்த கட்டமாக அந்த தாய்ப்பாசி விடுறதுக்கு ஏதாவது ப்ராசஸ் இருக்கு?
இருக்குது. இப்போ நம்ம தொட்டி கட்டிட்டோம், தண்ணி விட்டுட்டோம். தாய்ப்பாசி. அப்போ தாய்ப்பாசி என்று சொல்கிறது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1 கிராம் தாய்ப்பாசி நம்ம விடணும். அப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் 24 லிட்டர் தண்ணின்னு சொன்னால் 20 கிலோ தாய்ப்பாசி நம்ம முதல் தடவையாக அதுக்கு நம்ம விடுவோம். அப்போ தாய்ப்பாசி என்றது நீங்கள் எடுத்தோன்னே வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரு நல்ல நல்ல முதிர்ந்த நிறைய உற்பத்தியில் கொடுக்கக்கூடிய, நீங்கள் அதை வாங்கும் பொழுது மைக்ரோஸ்கோப் பார்த்து அழகாக நல்ல ஸ்பைரஸ் இருக்கக்கூடிய பாசியை தான் வாங்கிட்டு வரணும். சும்மா
அதாவது விதை தேர்வு மாதிரி இதையும் தேர்வு பண்ணணும்.
விதை தேர்வுமா இருக்கும். சும்மா கண்டபாட்டு எல்லா இடம் போய் வாங்கக்கூடாது. மற்ற இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, சில பேர் கடல் பாசி தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. கடல் பாசி என்றது வந்து அது கடலில் அலைகள் குறைந்த இடங்கள்ல வளரக்கூடிய ஒரு பாசி கடல் பாசி.
அது Complete வேறையா சார்?
அது வேற, அது ப்ரோசஸ் வேற, இது ப்ரோசஸ் வேற, இதனுடைய உற்பத்தி தயாரிப்பு வேற. அப்போ நம்ம வந்து அந்த 20 கிலோ
இல்லை, அது நியூட்ரிஷன் வந்து ரெண்டும் ஒன்றா வேற வேறையா?
இல்லை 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 இல்லை. ஸோ நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிருனால தான் அதிகமான நியூட்ரியன் இருக்குது கடல் பாசியை விட.
கடற்பாசி வேற, அது கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், கடல் பாசியை விட இதுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து ஓகே. அப்போ இது வந்து நம்ம 20 கிலோ தாய்ப்பாசியை உள்ளே விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த முதல் வரக்கூடிய 7 நாட்கள் அல்ல 10 நாட்கள் வரைக்கும் வேறு எந்த விதமான ஊட்டப் பொருட்களும் உள்ள சேர்க்க மாட்டோம்.
செய்யப்படுற வேலை என்ன சொன்னால் கலக்கி விடுறது தான். அந்த கலக்கி விடுற மோட்டரில் வந்து கலக்கி விடுவோம். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அதை கலக்கும். நல்லா கலக்க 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 தான். ஏன் கலக்க வேணும் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த spirulina வந்து மெச்சூர், அதாவது மல்டிப்ளை ஆகும். 1 2 4 ஆகி 4 8 ஆகி அப்படி மல்டிப்ளை ஆகும்போது ஆமாம் அது செல்ஸ் பிரேக் பண்ண சொல்லு.
உடையுமா தண்ணியில்
அப்போ உடைந்து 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 நல்லா வரும். அப்போ கலக்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து செல்ஸ் பிரேக் ஆகும், இன்னொன்று நான் போட்ட போட்ட நியூட்ரியன் வந்து எல்லா இடம் மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி சூரிய வெளிச்சங்கள் வந்து ஈவனாக எல்லா இடம் பரவும். அதே நேரத்தில் இது ஓப்பன் போண்டா வச்சுருக்கோம், திறந்த வெளி போண்டா. சப்போஸ் ஏதாவது உள்ள விழுந்தா கூட அந்த கலக்கும் தெரியும். ஏன்னா எதுவும் விழாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு திறந்த வெளியில் இருக்கிறோம், விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்போ உடனே கண்டுபிடிச்சா வெளியேற்றி விடுவோம்.
விழுறதுன்னா அந்த பூச்சி அது மாதிரி சொல்கிறீங்க
பூச்சிகள் தவக்கலை எல்லாம் விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் இல்லை. ஸோ நம்ம உடனடியாக வெளியேற்றி விட்டுருவோம். ஸோ அப்போ இந்த 7-10 நாள் வளர்ந்ததுக்கு பிறகு எங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி தெரியும். அது வளர்ந்து நல்ல எல்லாமே இந்த எப்படி நம்ம பாலில் எப்படி ஆடை இருக்குமோ அந்த ஆடை மாதிரி மெல்ல எல்லாம் வளர்ந்துருக்கும் மேலே. அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரேஷன், இந்த அறுவடைன்னு சொல்றது ஃபில்ட்ரேஷன் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சார்? இப்போ கலக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஒரு சில அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கலக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ மோட்டரில் கலக்கும் போது அது ஓகே, மேனுவலாகவும் அது பண்ணுறோம் இல்லையா? மேனுவலாக பண்ணும்போது எவ்வளோ டியூரேஷனில் கலக்கணும், எவ்வளோ நேரத்துக்கு அதை கலக்கணும்? மோட்டரில் இருக்கும்போது என்ன சார் அதுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கா
இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்டோமேட்டிக் செட் பண்ணி விட்டுருப்போம், டைமர் இருக்கும். அது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஒருக்காவோ இல்லை இது இந்த கலக்கிற வந்து காலத்துக்கு மாறுபடும். இப்போ அதிகமான வெயில் காலம் வந்தால் ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா கலக்கும், அதிகமான வெயில் இருக்கும்போது. வெயில் குறைவாக இருந்தால் ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கலக்கும். அப்போ மோட்டரை பொறுத்த பிரச்சனை இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக கலக்கிட்டு போகும். ஆனால் இதுவே வந்து ஒரு சிறிய அளவில் போட்டோம்னா மேனுவல் அஜிடேஷன் ஸ்டிக்கில் அது ஒவ்வொரு ஹாஃப் அன் அவர் ஆள் வந்து ஒரு சுற்று வருவார். அந்த கலக்கி ஒரு சுற்று வந்துட்டான்னு சொன்னால் அந்த கலக்கல் முடிஞ்சு போயிடும். திரும்ப அடுத்த அரை மணி நேரத்துக்கு திரும்ப கலக்குவோம். இதுதான் அது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அது
சார்? இப்போ வந்து 7 நாளில் வந்து அறுவடைக்கு தயாராயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் வந்து இதை அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம்? இது ஹார்வெஸ்டிங் முறை என்ன சார்? அதை பற்றி உங்களுக்கு
spirulina பொறுத்த வரைக்கும் நம்ம 7 நாளைக்கு அப்புறம் அறுவடை சொல்லிட்டோம். 7 நாள்லேருந்து நீங்கள் வருஷம் பூரா அதை எடுத்துகிட்டே இருக்கலாம். அந்த எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது இதுக்கு பராமரிப்பு ஒன்று இருக்குது. அந்த பராமரிப்பை நாங்கள் சரியான முறையில் பராமரித்த உண்டு தான் அந்த வந்து இப்போ பராமரிப்பில் வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வெயில் இருக்குது, எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு பார்க்கணும், எவ்வளோ பிஹெச் இருக்குன்னு பார்க்கணும், எவ்வளோ அடர்த்தி இருக்குன்னு பார்க்கணும், எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு பார்க்கணும், தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு பார்க்கணும். இது எல்லாமே ஒரு நாளைக்கு வந்து 4 தடவைக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க வேணும். அப்போ அதுக்கு நம்ம சார்ட் வச்சுருப்போம். ஒரு காலைல 10 மணிக்கு ஒரு வாட்டி பார்ப்போம், 12 மணிக்கு ஒரு வாட்டி பார்ப்போம், 2 மணிக்கு ஒரு வாட்டி பார்ப்போம், 4 மணிக்கு பார்ப்போம். ஸோ இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் உங்களுக்கு வருஷம் பூராவும் அது வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து சரியான முறையில் பராமரிக்கலை, நீங்கள் சரியான முறையில் கலக்கவில்லை, சரியான முறையில் நியூட்ரியன் போடலைன்னு சொன்னால் அது கெட்டு போயிடும். கெட்டு போனால் வந்து திரும்ப அதை நம்ம திரும்ப தாய்ப்பாசி வாங்கி திரும்ப நியூட்ரியன் போட்டு திரும்ப ஆரம்பிக்க வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்படுவோம்.
திரும்பனா தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்.
எல்லாம்
Okay okay.
கலக்கிறது ஒன்று சொன்னீங்க சார். இப்போ நியூட்ரிஷன்னா என்னென்ன இதெல்லாம் போடணும் சார்?
இப்போ நியூட்ரிஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாக வந்து சோடியம் பைகார்பனேட்னு சொல்லக்கூடிய அப்ப சோடா நம்ம போடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைட்னு சொல்லக்கூடிய சமையல் உப்பு நம்ம போடுவோம். மூணாவது வந்து இப்போ நானோ யூரியான்னு சொல்கிறோம். நானோ யூரியானா வேப்பம் இலை கரைசலோட வரக்கூடிய யூரியா நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்துமே போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மினரல் சொல்லக்கூடிய மெக்னீசியம் சல்பேட் போடுவோம், பொட்டாசியம் போடுவோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த ஜீரோவில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் தான். மாதிரி
அதாவது இது ஆர்கானிக்குள்ளே வருது அது.
ஆமாம். ஸோ அந்த ஒரு இயற்கையான வளர்ப்பு முறைக்குள்ள சொல்லப்பட்ட கட்டுப்பாட்டு முறைக்குள்ள வரக்கூடியது. அதுவும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வளர்ற தொட்டி தண்ணியில் மட்டும்தான் அது போடுவாங்க. இப்போ நீங்கள் அறுவடை செய்து எடுத்ததுக்கு பிற்பாடு அதெல்லாம் கழுவி விட்டுருவோம். கழுவி விட்டால் இப்போ நீங்கள் அறுவடை செய்த பாசியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அந்த நியூட்ரியனோட டேஸ்ட் இருக்கும், உப்புத்தன்மை இருக்கும், எல்லாமே நல்லா தண்ணி விட்டு கழுவினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது.
அதாவது சால்ட்டிங்
அப்போ அதுக்கப்புறம் இந்த ஸ்பைனா வந்து ஒரு ப்ரிசிவேட்டிவோ ஒரு கலரிங்கோ ஒரு கெமிக்கலோ சேர்க்கறது கிடையாது. இது லைஃப் டைம் வந்து 5 years அப்படி இருக்கும். நம்ம அந்த காற்று படாமல் தண்ணி படாமல் வச்சிங்கன்னா 5 வருஷம் வந்து கெடாமல் இருக்கக்கூடிய அதை மூடி வைக்கணும்.
எங்கே வேணாலும் ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுக்கலாம் வீட்டில்.
அதாவது காற்று படாமல் ட்ரம்
அதாவது நான் கேட்குறது என்ன, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவை.
தேவையில்லை. நார்மல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர் நீங்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அதனுடைய அந்த வாழ்க்கை காலங்கள் சொல்லக்கூடிய.
ஹார்வெஸ்டிங் மெத்தட் பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ ஹார்வெஸ்டிங் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து சூரிய வெளிச்சத்தில் வளர்றபடியால் இந்த மேலே இந்த தொட்டிலுக்கு மேலே வந்து இலைகள் கஞ்சல் விழுந்திருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 2 ஃப்ரேம் வச்சுருப்போம். அப்போ முதலாவது ஃப்ரேமில் வந்து முதிர்ச்சி அடைந்த பாசி வந்து தங்கக்கூடிய மாதிரி அந்த அந்த மஸ்லின் பூனம் மஸ்லின் க்ளோத் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மஸ்லின் க்ளோத் வந்து கீழே இருக்கும். மேல் ஃப்ரேம் வந்து பூனம் சாரின்னு வச்சுருப்போம். அந்த பூனம் சாரியில் வந்து என்னென்னா இந்த இருக்கக்கூடிய தூசுகள் வந்து தங்கிடும். இதுதான் அந்த வடிகட்டுற முறை. பட் எவ்வளவு இதில் இந்த எடுத்து நம்ம அறுவடை பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 20,000 லிட்டர் தண்ணி இருக்குமா இருந்தால் நம்ம ஒரு 10,000 லிட்டர் தண்ணி இல்லை 4,000 லிட்டர் தண்ணியை வெளியே எடுப்போம். அந்த 4,000 லிட்டர் தண்ணியை நம்ம வெளியில் எடுத்து, வெளியிலன்னு சொன்னால் ரீசைக்கிள் அதுக்குள்ளேயே திரும்ப போகும். அந்த வடிகட்ட தண்ணியெல்லாம் மிச்சம் அதுக்குள்ளேயே போய்கொண்டிருக்கும். அப்போ ஓரளவுக்கு எடுத்துட்டோம்னா எங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு இவ்வளோ கிடைக்கிறது. இந்த தொட்டியில் அந்த 50க்கு 20 தொட்டியில் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் அறுவடை பண்ணக்கூடிய ஸ்பைனா பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ அல்ல 20 கிலோ ஈரப்பாசி நம்ம எடுக்கக்கூடிய அளவு அதில் இருக்கும்.
ஈரப்பாசி ஒரு 15 கிலோ எடுத்தீங்கன்னா காய்ந்த பாசியாவோ அல்லது பவுடராவோ அது எவ்வளோ வரும் சார்?
உடனடியாக வந்து அந்த ஈரப்பாசியை நம்ம எடுத்து அடுத்த கட்ட ப்ரோசஸ்னால் கழுவுவோம். நல்லா ஃப்ரெஷ் வாட்டர் நல்லா கழுவிட்டு அதை ப்ரெஸ் பண்ணி தேவையில்லாத தண்ணியில் வெளியேற்றிட்டு நம்ம அதை இடியப்ப உருளை மாதிரி போட்டு பிழிஞ்சு காய வச்சுருவோம். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள் வெயில், ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் வெயிலில் காய்ந்து போன பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா அப்படியே நூடுல்ஸ் மாதிரி கையில் உடையும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து சேமித்து வைத்து அதை அரைச்சி பவுடர் பண்ணுவோம். பவுடர் பண்ணிக்க பிறகு தான் நம்ம லேபுக்கு அனுப்புவோம். லேபில் அனுப்பி அது எல்லாமே ஒரு உணவு தரத்துக்கு ஏற்றது, எந்த கண்டாமினேஷன் இல்லை, இவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு வந்ததுக்கு பிறகு தான் நம்ம அதை வந்து மதிப்பீடு செய்து நம்ம வந்து சந்தைப்படுத்த கொண்டு போவோம்.
இல்லை, அதாவது நான் கேட்டது என்னன்னா 15 கிலோ இருக்கக்கூடிய ஈரப்பாசியில் எவ்வளோ வந்து காய்ந்த பவுடர் வரும்னு கேட்டேன்.
இப்போ நீங்கள் 1 கிலோ எடுத்து காய வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100 கிராம் தான் உங்களுக்கு ஈரப்பாசு, காஞ்சி போன பாசு கிடைக்கும்.
ஓ, அவ்வளோதான் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் 15 கிலோன்னு சொன்னீங்கன்னா 1.5 கிலோ கிடைக்கும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு.
ஓ, நீங்கள் ஒரு 100 கிராம் எவ்வளோ சேல் பண்ணுறீங்க சார்? இதில் எவ்வளோ கிடைக்கும்?
சேல்ஸ் வரும்பொழுது அது கேட்டகரி வைஸாக மாறும். இப்போ வந்து மொத்த வியாபாரி வந்து இருக்கும்போது ஒரு ரேட் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு எம்ஆர்பி அதை மேக்ஸிமம் ஒரு விற்கிற ப்ரைஸ் போட்டிங்கன்னா 100 கிராம் 300 ரூபா நான் போட்டிருப்போம். அது வந்து நீங்கள் சொல்ல பவுடராக, அதே நம்ம கேப்சூலாக டேப்லெட்டாக மாற்றும் பொழுது அந்த ரேட்ஸ் எல்லாம் வேறு வேறு மதிப்பு கூட்டுற ரேட் மாறிக்கொண்டே இருக்கு நம்ம.
நீங்கள் அப்படி என்னென்ன வகையில் மதிப்பு கூட்டி விற்கிறீங்க?
ஸோ இதில் முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த தாய்ப்பாசி யாராவது கேட்டால் நம்ம அதை கொடுப்போம். அது வந்து 1 கிலோ 1500 ரூபா வரைக்கும் நம்ம கொடுப்போம் முதலாவது. ரெண்டாவது வந்து அந்த கிரஞ்சஸ், அந்த காய வச்ச அந்த பாசியை வந்து யாராவது கேட்டாங்கன்னா அது வந்து 700 ரூபா 800 ரூபா கிலோ நம்ம கொடுப்போம். காய வச்சு அரைக்க முதல் லேப் டெஸ்ட்டுக்கு போக முதல்.
அதை அரைக்காமல் காய வச்சு அப்படியே கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
1 கிலோ 700 ரூபாய்
அதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சி லேபில் கொடுத்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து 300 ரூபா நம்ம சேல் பண்ணுவோம், பவுடராக சேல் பண்ணுவோம்.
பவுடரா
அதுவே நம்ம மதிப்பு கூட்டிய ஒரு கேப்சூலாக போடுறோம், நம்ம கேப்சூலாக போட்டிருக்கோம், டேப்லெட்டாக போட்டிருக்கோம். ஸோ இப்படி வரும்பொழுது அதனுடைய விலை வந்து மாறப்படும்.
எப்படி வரும்? எவ்வளோ வரும் அது?
இப்போ நீங்கள் பவுடர் வந்து 100 கிராம் நான் 300 ரூபா வித்தனா இருந்தால் அந்த 100 கிராம் பவுடரில் பார்த்தீங்கன்னா 200 கேப்சூல் போடுவேன். அப்போ 200 கேப்சூல் போட்டு ஒரு கேப்சூல் நான் 4 ரூபா விற்றாலும் 800 ரூபா ஆயிடும். இப்படி அந்த ரேட் மாறும்.
அப்படியே டபுள் ஆயிரும்.
ஆமாம், டபுளோட ட்ரிபிள் கூட ஆகும். இது உணவுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள். இதில் முக்கியமாக ஜூஸ் கூட போடுவோம். அது நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் எப்படின்னு. அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம் பண்ணுவோம். இதில் ஃபேஷியலுக்கு, ஹேர் ஆயிலுக்கு
ஓ, இதில் காஸ்மெட்டிக் கூட பண்ண முடியுமா?
காஸ்மெட்டிக் நிறைய பண்ணலாம். சந்தையில் நிறைய காஸ்மெட்டிக் இருக்குது. ஃபேஷியல் பவுடர் இருக்கும், ஹேர் ஆயில் இருக்கும், சோப்பு இருக்கும், ஷாம்பு இருக்கும். இதனால நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஜாப் ஒர்க்காக வெளியில் கொடுத்து பண்ணுவோம். நம்ம இன்க்ரீடியன்ட் கொடுத்து அங்கேருந்து பண்ணுவோம்.
நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதில்ல, நீங்கள் ரா மெட்டீரியல் கொடுத்து நீங்கள்.
கரெக்ட். ரா மெட்டீரியல் கொடுத்து நம்ம பல்காக வாங்கிட்டு ரீபேக் பண்ணுவோம். ஸோ எங்களுடைய லேபிளில் எங்களுடைய பிராண்டில் நம்ம வந்து பேக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு நாளைக்கு 4 முறை வந்து நாங்கள் மெஷர் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்றீங்க. இது ஏதாவது கண்டாமினேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா? என்ன பிரச்சனைகள் ஏற்படும்? உதாரணத்துக்கு ஒரு கால்நடை வளர்ப்பில் வந்து நோய் தாக்குதல் வர்ற மாதிரி இதில் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஸ்பைனா மட்டுமில்லை, விவசாயத்துறை எல்லாத்துலேயும் வரக்கூடிய இருக்கும். இந்த ஸ்பைனா வளர்ப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பருவநிலை மாற்றங்கள். இப்போ பருவநிலை மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வெயில், இப்போ இந்த மே ஜூனில் அதிகமான வெயில் வரும் பொழுது, வெப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது ஆவியாதல் அதிகமாக இருக்கும். ஸோ ஆவியாதல் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற கலக்குதல் பணியை குறைஞ்சி போனாலோ அல்லது நியூட்ரியனை குறைஞ்சி போனாலோ அப்படி அடர்த்தி வந்து கூடி அது அந்த செல்ஸ் வந்து இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ செல்ஸ் இறந்து போனால் அது அடியில் போய் இருக்கும் பொழுது மற்ற மற்ற செல்களும் இறந்து போக வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால தான் அந்த வெயில் காலங்களில் தண்ணியை அதிகரித்து வச்சுருப்போம். தண்ணியை அதிகரித்து வச்சு அதுக்கேற்ற கலக்கிற தன்மையை நம்ம கொண்டு வருவோம். இது ஒரு முறையில் பராமரிக்க கவனமாக இருக்கணும். அதே மழை காலங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வரும். அப்போ மழை காலங்கள் தண்ணி அதிகமாக வரும்போது பிஹெச் குறைஞ்சிரும். பிஹெச்சில் குறைஞ்சி போனால் வேறு வேறு ஆல்கே உள்ளே வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து குளோரெல்லான்னு சொல்லக்கூடிய ஆல்கே உள்ளே வந்துட்டா, ஆனால் அதுவும் பச்சையாக தான் இருக்கும். உள்ளே வந்துட்டா நம்ம வடிகட்டும் பொழுது இறங்காது. அதே மாதிரி ரோட்டிஃபர் வர பார்க்கும். ஸோ இப்படி வேறு வேறு நுண்ணுயிர்கள் வந்து உள்ளே தாக்கினா அது சரியான முறையில் வளர்க்க முடியாம போயிடும். திரும்ப அதை நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு தேவையான ஊட்டங்களை கொடுத்து அதை மறுபடி கொண்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிரும். ஆகவே இந்த ரெண்டு கால பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற வகையில் அனுபவப்பட்ட முறை நம்ம பராமரித்து கொண்டு வந்தோம்னா அது முழுக்க முழுக்க இருக்கும்.
இப்போ நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுவீங்க?
இப்போ உதாரணத்துக்கு வந்து மழை காலம், அப்படி மழை காலம் பார்த்தீங்கன்னா ரோட்டிஃபர். இந்த ரோட்டிஃபர்ன்ற எப்படின்னா நம்ம மைக்ரோஸ்கோப் வச்சிருக்கோம், அதில் பார்ப்போம். அதாவது முதல்ல என்ன நடக்கும்னா நம்ம அறுவடை செய்ய பாசி பார்க்கும் பொழுது ஷைனிங்காக இருக்கும், கண்ணுக்கு கண் பார்க்கல மினுமினுமினுப்பாக இருக்கும். அப்போ அதை நம்ம மைக்ரோஸ்கோப் பார்த்தோம்னா அங்கே அதை தெரியவாரு அப்படின்னு சொல்லி அதை நான் எடுத்துட்டு அதுக்கு இந்த 7 வகையான ஊட்டப் பொருட்கள்லேயே நம்ம சோடியம் குளோரைட்டையும் சோடியம் பைகார்பனேட்டையும் கொஞ்சம் ரேஷியோ மாற்றி மாற்றி போட்டோம்னு சொன்னால் அது ரெக்டிஃபை ஆயிடும்.
சரி, இதுல வந்து எவ்வளோ ரெவன்யூ வருது? இப்போ ஒரு ஏக்கரில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு எவ்வளோ ரெவன்யூ நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்க? அதுக்கான செலவினங்கள் எவ்வளோ வருது?
இப்போ நீர்க்கீரையை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங்ன்றது உங்களுக்கு ரெகுலர் மார்க்கெட்டிங் கிடையாது அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் வந்து இது நல்லா இருக்குது ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வர தேவையில்லை.
வெறுமனே வருமானத்தை மட்டும் பார்த்தா வந்துட்டா எல்லாரும் விற்க முடியாது.
அதுவும் எங்கள் கடமை. இது நம்ம வந்து நல்லா வாங்க எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது இல்லை. ஏன்னா எங்களுடைய 24 வருட அனுபவத்தில் வந்து ஓரளவு நான் சொன்ன அளவு 50க்கு 20 தொட்டி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு குறைந்த 50 கிலோ ஒரு மாதம் கிடைக்கும். அது இந்த 50 கிலோ நீங்கள் மதிப்பீட்டு பண்ணீங்கன்னு சொன்னால், இப்போ 50 கிலோ நீங்கள் அப்படியே விற்றீங்கன்னு சொன்னால் ஒரு 50,000 ரூபா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதே 50 கிலோவை நீங்கள் மதிப்பீட்டு பண்ணி விற்றீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் போகலாம்.
ஓ
அந்த மதிப்பீட்டு எப்படி சொன்னால் முதல்ல சொன்ன மாதிரி டேப்லெட்டாவோ கேப்சூலாவோ ஜூஸாவோ என்ன நீங்கள் போட்டால் கூட 5 மடங்கு அதிகமாக லாபம் நாங்கள் பெற முடியும். ஆக 5 மடங்கு லாபம் கிடைக்குன்னு நம்ம 500 கிலோ வரையும் போகக்கூடாது. இந்த 50 கிலோ நீங்கள் ப்ரொடக்ட் பண்ணி உங்களுக்கு கஸ்டமர் நிறைய வருவாங்க இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடுத்த 100 கிலோ போகலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வளர்ந்து போகும்போது தான் உங்களுக்கு கையில் வந்து இருப்பு இருக்காது, உங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்கும். இதுதான் ஒரு குடும்பத்துக்கு ஏற்று நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கருத்து.
சார், இப்போ 50 கிலோவில் வந்து ஒரு 50,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னா அதுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணணும் சார்?
முதலாவது வந்து தொட்டி அமைக்கிற ஒரு செலவு இருக்கு. இப்போ நான் சொன்ன 50க்கு 20 தொட்டி அமைக்கிறேன்னு சொன்னால் வெறும் தொட்டியை மட்டும் போடுற செலவு வராது. தொட்டியை போடணும், அதை வடிகட்டுறதுக்கான ஃப்ரேம் பண்ணணும், அதுக்கு கலக்கிறதுக்கு இது போடணும், அதை பெடல் வீல் போடணும், அறுவடை பண்ணலாம். சேர்த்திங்கன்னா இந்த 50க்கு 20 தொட்டி முழுமையான செலவு வச்சுருந்தா ஒரு 6 லட்சம் ரூபா செலவாகும்.
இன்வெஸ்ட்மெண்ட் இடம் இல்லாமல் சொல்றீங்க.
6 லட்சம் ரூபா. ஆமாம், இடம் இல்லாமல் 6 லட்சம் இன்வெஸ்ட் ஆகும். அப்போ அதில் கிடை 50 கிலோ அதில் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 25% நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ரெகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்ரி மாதம், ஒவ்வொரு மாதம் போடுற வந்து இப்போ 1000 ரூபான்னு சொன்னோம், 1000 ரூபா வித்தோம்னு சொன்னால் நம்ம 200 ரூபா அதுக்கு முதலீடாக போடுவோம் உள்ள.
இந்த பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் 200 ரூபாய் நம்ம போட்டாங்க.
கரெக்ட். இப்போ நம்ம அறுவடைக்கு பிறகு, இப்போ நான் சொன்னது முதல்ல ஒரு முதல் தொட்டி ஆரம்பிக்கப்படும் பொழுது போட ஊட்டப்பொருட்கள் இருக்கு இல்லையா, அது முதற்கட்டம். அறுவடை பிறகு வந்து நம்ம சோடியம் குளோரைடு மட்டும் ஆட் பண்ண மாட்டோம். அப்போ அதுக்கான செலவுகள் ஒரு கிலோ உற்பத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா 250 ரூபா நம்ம உற்பத்தி செலவு ஆகும். அந்த உற்பத்தி செலவுன்றது நியூட்ரியன், ஆட்கள், பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா நீங்கள் பார்க்கலாம்.
ஆட்கூலியும் சேர்த்து சொல்கிறீங்க.
இதுதான்.
ஆட்கூலியும் சேர்த்து சொல்கிறீங்க.
ஆமாம், ஒரு 300 ரூபா பார்க்கலாம். இப்போ இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் வந்து, ஒரு உற்பத்தியாளர் இதை செஞ்சு பார்க்கணும்னு சொன்னால் எடுத்தோடனே 50க்கு 20 தொட்டி போட தேவை கிடையாது. ஒரு 5 அடி அகலம் 10 அடி நீளத்தில் போடலாம்.
5க்கு 10 கூட போடலாம். அதில் எவ்வளோ?
போட்டிங்கன்னா ஒரு மாதம் 2 கிலோ கிடைக்கும்.
ஓ, வீட்டிலே பண்ண முடியுமா?
அப்போது அந்த கரெக்டாக மொட்டை மாடியில் நீங்கள் அழகாக பண்ணலாம், வீட்டில் பின்புறத்தில் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி அந்த வெயில் நல்லா வரக்கூடிய இடங்கள்ல நம்ம வைக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். அப்போ மொட்டை மாடியில் வைக்கும் பொழுது இன்னும் நல்லா இருக்கும். அப்போ அந்த 5 கிலோவில் 2 கிலோ அந்த சாரி 50 சதுர அடி தொட்டியில் 2 கிலோ கிடைச்சாலும் அது குடும்பத்துக்கு ஏற்ற உணவாக மாறும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க டெவலப் பண்ணுவாங்க.
மாடி தோட்டம் மாதிரி இதுவும் பண்ணலாம்.
ஆமாம். அப்போ ஒரு அனுபவத்தை எடுத்த பிற்பாடு அடுத்தது 10க்கு 20 தொட்டி போடலாம். இது 5க்கு 10, 10க்கு 20. 10க்கு 20 தொட்டியில் அனுபவத்தை எடுத்த பிறகு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் 50 கிலோ போட்டுக்கலாம். ஸோ இப்போ தார்பாயில் போட்டிங்கன்னா எங்கேயாவது நீங்கள் கொண்டு போய் மறுபடியும் போடலாம். ஆனால் சிமெண்டில் போட்டிங்கன்னா அது பெர்மனெண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் அதனுடைய செலவு.
இப்போ அந்த வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் அந்த பிழிகிறீங்க, அந்த அரைக்கிறீங்க, அந்த ப்ராசஸ் எல்லாம் எப்படி பண்ண முடியும்? அதில்
அது நம்ம பிளிரை வந்து சின்ன அந்த என்ன சொல்கிறது சேமியா பிளிர மிஷின் அதில் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் சின்ன மிக்சிலேயே அரைச்சி, ஏன்னா குவான்டிட்டி கம்மி தானே, ஸோ சின்ன மிக்சிலேயே போட்டு பவுடர் பண்ணி ஜலிச்சு, இப்போ மஞ்சள் அரைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
அதிலே பண்ணிக்கலாம். ஓகே சார், நிறைய தகவல் ஷேர் பண்ணுறீங்க, நன்றி.
நன்றி. பசுமை விகடனுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.